வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. sengotaiyan வந்து டெல்லி போனார் நம்ம தான் சொன்னோம். அமித்ஷாவை பார்த்தாரு, நிர்மலா சீதாராமனை பார்த்தாரு நம்ம தான் சொன்னோம். அதற்கு பிறகு தான் பெரும்பாலான ஊடகங்கள் போட்டுட்ருக்காங்க. அது வந்து நம்மளுடைய சோர்ஸ் கரெக்டாக இருக்குன்னு நினைக்கிறோம். அதையும் தாண்டி அடுத்தடுத்த விஷயங்கள், எடப்பாடி பழனிசாமி வந்து அமித்ஷா வந்து ஃபைலை தூக்கி போட்டு உங்கள் ஃபைல் தான்ப்பா இதெல்லாம் பாருங்கப்பா அப்படின்னு சொன்னதாகட்டும், ஓகே அமித்ஷாஜி ஓகே அமித்ஷாஜின்னு 3 தடவை சொல்லிட்டு இருக்காரு நம்ம அண்ணா எடப்பாடி பழனிசாமி. அது பெரிய அளவுக்கு வைரல் ஆகிட்டு இருக்குது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ஹிந்தி அவ்வளோவா தெரியாது, ஆங்கிலம் சுமாராக பேசுவார். அப்போ ஓகே அமித்ஷாஜி ஓகே அமித்ஷாஜி 3 தடவை சொல்கிறாரு அப்படின்னா அந்த அளவுக்கு மிரட்டிட்டாங்களா அப்படிங்கிற விஷயம் தான் வெளியில் சமூக ஊடகங்களில் பெரிய அளவுக்கு வைரல் ஆகிட்டு இருக்கு. ஒரு பக்கம் sengotaiyan போகிறாரு, sengotaiyan இங்கே இருக்கக்கூடிய பிஜேபி தலையெல்லாம் போய் பார்க்குறாங்க, என்ன நடக்குது அதிமுகவில். இன்னொரு பக்கம் CV Shanmugam வந்து அண்ணாமலை அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சாராம் அமித்ஷாட்ட. அதெல்லாம் எனக்கு தெரியும், நீங்கள் கொஞ்சம் கம்முன்னு இருங்கன்ட்டாராம் அமித்ஷா. அப்போ அண்ணாமலை அப்படின்னு பேர் சொன்னாலே அமித்ஷாக்கு அவ்வளோ கோவம் வருது. அண்ணாமலை இன்னும் வலிமையாக இருக்கிறார். அதனால தான் அண்ணாமலை கவலையப்பட மாட்டார். சார் நம்ம இதை தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம். நம்ம பழைய பதிவு பாருங்கள். அண்ணாமலை மேலே நீங்கள் 1000 விமர்சனம் சொன்னாலும் அண்ணாமலையை அமித்ஷா கைவிட மாட்டார். ஒரு பக்கம் மோடி, இன்னொரு பாக்கெட்டில் வந்து அமித்ஷா வச்சிட்டு இருக்காரு நம்ம அண்ணாமலை. இதே வேற யாராவது வந்து அதிமுக வேணான்னு சொல்லி அதிமுகவை தள்ளி விட்டுட்டு போன நாடாளுமன்ற தேர்தலில் தோக்கிறதுக்கே அண்ணாமலை தான் காரணம். இவ்வளவு தெரிஞ்சிருந்தும் அமித்ஷா நம்புறாருன்னா அவர் சொல்றதுல உண்மை இருக்குன்னு நம்புறாரு. ஏதோ ஒரு விஷயம் இந்த தம்பி உண்மையா இருக்காம்பா நமக்காக, பாரத் மாதாக்கு கோஷத்தை சூப்பராக போடுறாரு, இவர் தான் நமக்கு தேவைன்னு அமித்ஷா மோடி நினைக்கிறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் என்ன நடந்தது? இப்போ நம்ம sengotaiyan விஷயத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி அமித்ஷா அவர்கள் வீட்டில் என்ன நடந்ததுன்னு ஆங்கில ஊடகம்லாம் போட போட ஒரு விஷயத்தை நடந்து முடிஞ்சுன்னா உடனே தகவல் வராது. ஆனால் அதற்கு பிறகு கண்டிப்பாக வந்துடும். அரசியல் புரசலாக வந்துருங்க. நீங்கள் சொன்ன கொள்ளைக்கு போனாலும் கூட்டாகாதும்பாங்க. நீங்கள் 4 பேரோட போய் சந்திச்சிருக்கீங்க, யாராவது ஒருத்தர் விஷயம் கசிஞ்சிரும், வெளியில் வந்துடும். இங்கே அதாவது என்னன்னா எடப்பாடி பழனிசாமியோடைய சம்பந்தி KP Ramalingam அவர் வீட்டில் ரெய்டு அப்படிங்கும்போது எடப்பாடி டவுன் ஆயிட்டார். திடீர்னு பார்த்தா அப்படியே நூல் பிடிச்சிட்டு விசாகப்பட்டினத்தினுடைய இருக்கக்கூடிய இரும்பு சம்பந்தமான அந்த ஸ்கிராப், அந்த ஸ்கிராப்னா சாதாரண காசுன்னு நினைக்காதீங்க, பெரிய கோடிக்கணக்கில் அந்த ஸ்கிராப் தொழிற்சாலையை கண்டுபிடிச்சி அங்கே ரெய்டு நடத்தும் போது தான் GST வரி ஏய்ப்பு தெரியுது. கரெக்டாக மிதுன் மாட்டுவார், சம்பந்தி மிதுன். எடப்பாடி ஆஃப் ஆயிடுவாரா, சொந்த பையங்க ஆஃப் ஆகி தானே ஆகணும். அப்படி போயிட்டு இருக்கும்போது சரி இதை ஏதாவது மேக்கப் பண்ணலாம்னு நினச்சி என்னென்னமோ பண்ணி பார்த்தார். அப்போ பார்த்து நிர்மலா சீதாராமன் வந்துருந்தாங்கல்ல கொஞ்ச நாளைக்கு, இங்கே கூட முன்னாள் அமைச்சர்களே பார்த்துருக்காங்க. எப்பா ஃபைல்லாம் போயிடுச்சே, போய் பார்க்க சொல்லுங்கள், இல்லைன்னா விபரீதமாயிரும், பார்த்துக்கோப்பா, அவ்வளோதான். அதை போய் எடப்பாடிகிட்ட சொல்லுவாங்க, அண்ணா பிரச்சனை ஆயிடுச்சுன்னா இதுக்கு மேலே தாமச்சுன்னா நம்ம எல்லாம் சேர்ந்து மாட்டிக்குவோம். ஒரு பக்கம் sengotaiyan வேற பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்காரு, சட்டசபைக்கு வரும்போது பிரச்சனை. அதனால தான் அவரை தூக்க முடியல எடப்பாடியால். அவருக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு, தளவாய் சுந்தரத்தை ஹேண்டில் பண்ண மாதிரி அவரை ஹேண்டில் பண்ணல.
அப்போ இன்னொன்று குறிப்பாக சொல்லுங்கள், அதாவது மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக முன்னாள் எம்எல்ஏ ஒருத்தர் கையெழுத்து போடுறாரு, அவரை கட்சி விட்டு எடுக்கிறாரு, சஸ்பெண்ட் பண்ணுறாரு. யாரு? நம்ம எடப்பாடி. அவர் பார்த்தா வேலுமணியோடைய கல்யாணத்தில் இருக்கார். அப்போ என்னன்னா, எடப்பாடி கையை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கட்சி போகுதுங்கிறத சீனியரான, அதுவும் நுணுக்கங்கள் தெரிந்த எடப்பாடிக்கு நல்லா தெரியும், நம்ம கையை விட்டு போயிட்டு இருக்குது. அப்போ என்ன பண்ணலாம்? சரணடைய வேண்டியதான், வேற என்ன பண்ணுறது? ஒன்றும் பேச முடியாது. உடனே நீதித்துறை மூலமாக தகவல் சொல்லி, அதாவது முதல் நாள் நைட்டு தான் அமித்ஷாட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்காங்க. அப்பாயின்மெண்ட் கிடைச்ச விஷயம் சிவி சண்முகத்துக்கு கூட தெரியாதான். சிவி சண்முகம், சந்திரசேகர் யாருக்கும் சொல்லலை. இது முக்கியமான விஷயம், சிஎம்கே கடைசி தான் தெரியும். ஏன் சட்டசபைக்கு வரத்துக்கு, அதாவது இவர் ஒரு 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 விமானத்தில் வந்து புக் பண்ணுறாங்க டிக்கெட்டை, யாருக்கு? எடப்பாடி பழனிசாமிக்கு. அதனால தான் வேலுமணிலாம் கூட போகல, இவர் மட்டும் கிளம்புறாரு. வீட்டில் இருந்து இவர் ஏர்போர்ட்டு போகிறதே வெளியில் வந்து உட்காந்து டிரைவர்கிட்ட சொல்லும் போது தான் தெரியுமா. ஏன்னா உளவுத்துறை என்ன நினச்சிக்கிட்டா இவர் நேராக இதுக்கு வர போகிறாரு, செக்ரட்டரியேட் வர போகிறாருன்னு தான் நினச்சாங்க அவங்க. வண்டி பார்த்தீங்கன்னா விமான நிலையம் போகும்போது தான் சிஎம்க்கு சொல்கிறாங்க, இல்லைங்க அங்கே போகிறாங்க. அப்புறம் பிடிச்சா ஆமாம் அமித்ஷா பார்க்க போகிறாரு. அதுக்கப்புறம் தான் சிஎம் தெரியுது. எம்எல்ஏக்களுக்கே தெரியும், சட்டசபையில் எம்எல்ஏக்களுக்கு கூட இவர் வருவார் தான் நினச்சிட்டு இருக்காங்க. இவர் டெல்லி போகிறது யாருக்குமே தெரியாது. டெல்லி போகிறாரு. அப்போ கூட பார்த்தீங்கன்னா நான் இந்த அலுவலகத்தை பார்வையிட வரேங்கிறார். அதான் அங்கே இருக்க நிருபர்கள் சொல்கிறாங்க, ஏங்க கர்டன்லாம் மாற்றிருக்காங்க, இதையா பார்வையிட வரீங்க இவ்வளோ வேகமாக? உடனே இவர் போன உடனே எல்லாரும் முனுசாமி எல்லாம் போகும்போதே முடிஞ்சு போச்சு கதைன்னு தெரிஞ்சு போச்சு. அப்புறம் போய் அந்த பேசி கீசி முன்னால் போய் பேசியிருக்காரு, வேலுமணி தங்கமணி வரத்துக்கு முன்னாடி பேசியிருக்காரு. சிவி சண்முகத்திலாம் சொல்லிட்டாராம், இந்த மாதிரி சேர போகிறாங்க என்ன பண்ணலான்னு. வேற என்ன பண்ண முடியும்? ஏற்கனவே சிவி சண்முகத்துக்கு அமைச்சர் ஆகணும்னு பிளான், ஆனால் அமைச்சரும் கேட்டுருவோம். அப்போ சிவி சண்முகத்தை வந்து இப்போ சிவி சண்முகம் ரொம்ப ஆர்வமாயிட்டார், பதவி யாரை விட்டது? ஏன்னா இதுக்கு முன்னாடி இவ்வளோ திட்டினாங்களேன்னு அதான் அரசியல். ஜெயக்குமார் என்ன சொன்னார்? ஐயோ நான் பிஜேபி மட்டும் இல்லைன்னா நான் வந்து பெரிய அளவுக்கு ஜெயிச்சிருப்பேன்னாரு. இப்போல்லாம் எந்த முகத்தை வச்சுட்டு மீடியாவை சந்திப்பீங்க நீங்கள்? கொஞ்சம் யோசனை பாருங்க. இப்போ அடுத்து வந்து அமித்ஷா வீட்டுக்கு 2 காரில் போகிறாங்க. ஏற்கனவே ஹோட்டலில் போய் தங்குறாங்க, ஹோட்டல்லாம் பேசிட்டு சாப்பிட்றதுக்கு முன்னாடி அமித்ஷா வீட்டுக்கு போகிறாங்க. 2 காரில் போகிறாங்களாம். காரில் போய் உள்ளே போன உடனே அமித்ஷா வீட்டில் டீயும் சமோசாவும் கொடுத்துருக்காங்களாம். எது அந்த ஆங்கில பத்திரிகை சொல்கிறது. கொடுத்துட்டு அமித்ஷா வந்தோடனே எதுவுமே சொல்லலையாம். வந்த உடனே அந்த ஃபைலெல்லாம் எடுத்து போட்டு, உங்கள் ஃபைல் தான் பாருங்கள் நிறையா வந்துருக்குது அன்டனாரம். இப்போ என்ன அர்த்தம்? இப்போ நிறையா வந்துருக்குப்பா ஃபைலு, பார்த்து நடந்துக்கோங்க, பேசும்போது பார்த்து பேசுங்க, பதமாக பேசுங்க. ஸ்ட்ரைட்டாக மேட்டருக்கு வந்துட்டார். கூட்டணி தான்பா, என்னப்பா சொல்கிறீங்க? ஓகே அமித்ஷாஜி, ஓகே அமித்ஷாஜி, சரி எல்லாத்தையும் பிரிஞ்சு எல்லாத்தையும் சேர்த்துருங்கப்பான்னொன்னே அதுக்கு மட்டும் எடப்பாடி ஆரம்பிச்சிருக்காராம். இல்லைங்க அது வந்து ரொம்ப கட்சி ரொம்ப இதாக பண்ணிட்டாங்க, தொண்டர்கள் இதெல்லாம் ஒத்துக்க முடியாதுங்க, அதை மட்டும் நீங்கள் வந்து அந்த வேண்டுகோளை மட்டும் எங்களால் நிறைவேற்ற முடியல, தப்பாக எடுத்துக்காதீங்க, sorry for the disturbance Amitshaji அப்படின்ட்டு இருக்காங்க. அமித்ஷாஜி பொறுமையாக கேட்டுக்கிட்டாராம், எதுவும் பதிலெல்லாம் எதுவும் சொல்லலை. சேர்த்துக்கோங்கன்னு இருக்காங்க, சொன்னோன்னே எதுவும் கேட்டுக்கல. சரி அப்போ கூட்டணிங்கிறத அறிவிச்சிருங்க, அடுத்த கட்டமாக பேசுவோம். சார் என்றைக்குமே சார் நீங்கள் வந்து ஒருத்தர்கிட்ட வந்து கடன் வாங்க போனீங்கன்னா கடன் கொடுக்குறவங்க காசு கொடுக்குறவங்க சொல்கிறதா நீங்கள் கேட்டோம். அப்போ அமித்ஷாஜி சொல்கிறது தான் கேட்டோம். உள்ளே போயிட்டீங்க, லாக் ஆகிட்டீங்க, இனிமேல் வெளிலலாம் வந்து முடியாது.
கூட்டணி அறிவிச்சிருங்கன்னு அவர் சொல்லியிருக்காரு, இல்லை ஜி நம்ம வந்து ஜூன் மாதம் அறிவிப்போம். இவர் சொல்கிறாரு. அப்புறம் வந்து 10:30 மணிக்கு கிளம்புறாங்க எல்லாரும் சேர்ந்து. அதுக்கு முன்னாடி நிறைய டிஸ்கஷன் நடந்துக்குது. எடப்பாடி பழனிசாமியும் அமித்ஷா, கர்நாடகத்தை சேர்ந்த ஒரு அமைச்சர், இன்னொரு ஒன்றிய அமைச்சர் எல்லாரும் சேர்ந்து டிஸ்கஷன் நடந்துட்டு இருக்கு. அப்போ டிஸ்கஷனில் மொழிபெயர்ப்புக்காக எடப்பாடி பழனிசாமி கூட ஒருத்தர் போகிறார். இப்போ எடப்பாடி பழனிசாமி சில சொல்லியிருப்பார் பொழுது, இந்த மாதிரி ரெய்டு கெடெல்லாம் வருதுங்க, நிறையா விஷயம் நடக்குதுங்க, நிறையா சொல்லியிருப்பார் பொழுது. எல்லாத்தையும் அமித்ஷா கேட்டு வெளியில் வரும்போது, நீங்கள் போகும்போதே பாருங்கள், டெல்லி போகும்போதே அவர் முகத்தில் ஒரு சந்தோஷம் இல்லை, ஒரு பதட்டமாக தான் இருந்தார். அமித்ஷாவை பார்த்துட்டு வெளியில் வரும்போது கூட அந்த உற்சாகம் இல்லை. அதாவது ஒரு இனிமேல் ரெய்டு வராது நிம்மதி இருந்ததை ஒழிய ஒரு சந்தோஷம் இல்லை. ஏன்? இனிமேல் முதலமைச்சர் ஆனாலும் ஒன்று தான், ஆகலனாலும் ஒன்று தான். பிஜேபியில் என்ன பண்ணுறது, சிக்கிட்டோம். 4 வருஷமாக பிஜேபி சப்போர்ட் பண்ணால் கூட தனியாக டெவலப் பண்ணோம். இப்போ வந்து ஆக முடியாது. ஏன்னா எல்லா ஃபைலும் அங்கே மாட்டிக்கிச்சு. கிளறுனாங்கன்னா முடிஞ்சுது கதை. இன்னொன்று நல்லா யோசனை பாருங்கள், நாளைக்கு எடப்பாடி பழனிசாமியும் பிஜேபியும் கூட்டணி வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஜெயிச்ச உடனே எடப்பாடி பழனிசாமி நீங்கள் முதலமைச்சர் இல்லை அப்படின்னு பிஜேபி சொன்னால், ஏன் நான் தான் முதலமைச்சர் ஆவேன் அப்படின்னு சொல்ல முடியுமா? ஏன் சொல்ல முடியாது எடப்பாடியால். ஏன்? எம்எல்ஏக்கள் வராங்கல்ல, போன தடவை எம்எல்ஏக்களுக்கு பணம் கொடுத்து தான் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆனார். சசிகலா கொடுக்க சொன்னாங்க, கொடுத்தாரு. இந்த தடவை இவர் ஒரு ஆளுக்கு வந்து 50 கோடி கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிஜேபி 100 கோடி கொடுக்கும். அப்போ எம்எல்ஏக்கள் இல்லை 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 எடப்பாடியின் கடத்தை வலுப்படுத்துவோன்னு எடப்பாடி கூட நிற்பாங்கன்னு நினைக்கிறீங்க நீங்கள். சரி, எடப்பாடி பழனிசாமி ஒரு ஸ்மார்ட்டான அரசியல்வாதி. ஆனால் நேரம் காலம் இதெல்லாம் முக்கியம். அரசியலை பொறுத்த வரைக்கும் சந்தர்ப்ப சூழ்நிலை முக்கியம். ஒரு காலத்தில் கோயம்புத்தூரை கட்டி ஆண்ட வேலுமணி இன்னைக்கு கட்டி ஆள முடியல. அந்த இடத்துல செந்தில் பாலாஜி வந்துட்டார். ஏன்னா ரெண்டு பேருக்கும் திறமை இருந்தாலும் அதிகாரம் ஏற்டக்குது. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு அப்படி ஒரு சிக்கல். எடப்பாடி பழனிசாமி நல்லாவே தெரியும், இப்போ அமித்ஷா ஜிட்ட நம்ம மோதனம்னா அவர் நம்மளை காலி பண்ணிடுவார், இன்னும் கோவம் அதிகமாகும். இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன ஒரு உதறல்னா, நாளைக்கு நம்ம ஜெயிச்சா கூட நம்மளை முதல்வர்லேருந்து தட்டி விட்டு இன்னொருத்தர் ஆக்க எவ்வளோ நேரம் ஆயிரும். அப்போ அது ஆகக்கூடாதுன்னா என்ன பண்ணணும், நம்ம அமித்ஷாட்ட நல்ல பையன் மாதிரி நடந்துக்கணும். இது ஒரு பைக்கம் போயிட்டு இருக்கும்போது நம்ம CV Shanmugam அவர் சொல்லியிருக்காரு அமித்ஷாட்டா, இல்லைங்க வந்து நாங்களாம் எதுவும் பண்ணவே இல்லை, நாங்கள் நீங்கள் எவ்வளோ அடித்தாலும் நாங்கள் தாங்கணும், ரொம்ப கேவலமாலாம் திட்டிருக்கீங்க, உங்கள் கட்சிக்காரெல்லாம் திட்டுறாங்க, அண்ணாமலைலாம் எவ்வளோ கேவலமாக பேசினார், அதையெல்லாம் கூட பொறுத்துட்டு இருந்தோம், ரொம்ப கேவலமாக பேச ஆரம்பிச்சிட்டார் அப்படின்னோடனே அண்ணாமலை பற்றி ஏன் இப்போ பேசுறீங்க, அதை நாங்கள் பார்த்துக்கிறோம், உங்கள் வேலையை பாருங்கன்ட்டார். மறுபடியும் சொல்கிறோம், அண்ணாமலை அப்படின்னு சொன்னாலே அமித்ஷா கோபப்படுறார். அண்ணாமலை நாங்கள் வச்ச ஆளுங்க, நீங்கள் எப்படிங்க அவரை குறை சொல்லுவீங்க? நீங்கள் எங்கள்கிட்ட சரணடை வந்திருக்கீங்க, சரணடைஞ்சவங்களாம் கருத்து சொல்லக்கூடாது அப்படி தானே பேசுவாங்க பிஜேபி. அமித்ஷா எப்படி பேசுவார்? இன்னும் எவ்வளோ என்ன கோபம் இருக்கும் அவருக்கு. ஏன்பா நான் வேலை மெனக்கட்டு டெல்லியிலேருந்து வந்து உன்னையும் ஓபிஎஸ்ஸையும் கூப்பிட்டு ஏப்பா டிடிவி தினகரனை சேர்த்துக்குவாங்கன்னு சொல்கிறேன், அவ்வளோ பாடம் சொல்கிறேன், ஓபிஎஸ் வந்து சரி சேர்த்துக்கலாங்கிறாரு, நீ என்னமோ வந்து அதெல்லாம் நானே ஜெயிப்பேன்னு சொன்ன, என்ன ஆச்சு கதை? தேவையாதெல்லாம்? அப்போ அண்ணா அமித்ஷாக்கு எவ்வளோ கோபம் இருக்கும், எத்தனை ஸ்டேட்டை நான் கண்ட்ரோல் பண்ணுறேன், நீ ஒன்று வச்சுக்கிட்டே நான். அமித்ஷா என்னங்க யோசிப்பார்? எடப்பாடி யார் முதல்ல அப்படி தானே யோசிப்பார் அமித்ஷா. நம்ம எந்த இடத்துல இருக்கோம்? ஹோம் மினிஸ்டருங்க.
பத்து கட்சியிலே 100 பிரச்சனை இருக்குது, நீங்கள் பஞ்சாயத்து ஏன்ட்ட வரீங்க, ஏன்ட்ட வந்து கருத்தெல்லாம் சொல்லக்கூடாது, சொல்கிறத மட்டும் கேட்கணும், ஒபே the order, அவ்வளோதான். சிவி சண்முகம் வாயடிச்சு போயிட்டாராம். வரும்போது ஈ ஆடலை நான் போனவங்களுக்கு ஐயோ முனுசாமிலாம் புலம்பி தீப்பாரு பொழுது, ஐயோ நம்ம பிஜேபியை கண்டபடி திட்டினமே, என்னடா அது முதலுக்கே மோசமாக திரும்ப பொழுகுதே, என்ன பண்ணுறது, கட்சி இருக்காது. தமிழ்நாட்டுக்கு ஒரு சாபக்கேடு, அதிமுகங்கிற கட்சி வீணாக போகிறது, இனிமேல் காப்பாற்ற முடியாதுங்க. பிஜேபியோட என்னைக்கு சேர்ந்தாங்களோ முடிஞ்சு கதை. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது டெல்லியிலேருந்து அப்போ இவர் எடப்பாடி சொல்லியிருக்காரு, வெளியில் வந்து சொன்னார், என்னங்க கூட்டணியானா, இல்லை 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 நாங்கள் வந்து மேகதாது அணையை பற்றி பேசுகிறோம், காவிரி பிரச்சனை, டாஸ்மார்க்குன்னு ஏதோ சொன்னார். இவர் போன உடனே இவங்ககிட்ட வந்து எதுவுமே சொல்லாத அமித்ஷா போன உடனே உதவியாளரை வச்சு ட்வீட் போடுறாரு, 2026 NDA கூட்டணி அரசமையும். அப்போ என்ன, எடப்பாடி பழனிசாமிலாம் மரியாதையில் நான் போடுவேன், உன்னால் என்ன பண்ண முடியும் போ. இப்படி இன்னைக்கு தொலைக்காட்சியில் சொல்கிறாரு அதிமுக பிஜேபி கூட்டணி பேசிகிட்டு இருக்கோம்னாரு. அப்போ எடப்பாடியை மீறி பண்ணுறாரு. ஏன்? அவர் தான் கொடுக்க வேண்டிய இடத்துல இருக்காரு, நீங்கள் வாங்க வேண்டிய இடத்துல இருக்கீங்க. இதெல்லாம் பார்க்க போனால் இப்போ ஒரு சந்தேகம் என்னன்னா, வரக்கூடிய தேர்தலில் அதிமுக அப்படிங்கிறது எவ்வளோ நிற்கும் அப்படிங்கிறதே அமித்ஷா தான் முடிவு பண்ணுவார். சொல்ல முடியாது பொழுது. நம்ம நினைச்சா ஒரு 25-30 சீட்டில் முடங்கிடுவாங்க. இவர் பேசுறதெல்லாம் பார்த்தா கூட்டணி ஆச்சு அப்படின்னா எடப்பாடிக்கு ரொம்ப சங்கடம் தான். மாட்டிக்கிட்டார், ஷிண்டே மாதிரி மாட்டிக்கிட்டார். ஷிண்டே இருந்தார்ல அதே மாதிரி மாட்டிக்கிட்டார். அடுத்து ஷிண்டேவாவது முதலமைச்சராக இருந்து நின்று அவருக்கே முதலமைச்சர் கொடுக்கல. நீங்கள் இப்போ எதிர்கட்சி தலைவராக இருக்கீங்க, உங்களுக்கு அடுத்து முதலமைச்சர் கொடுப்பாங்கிற நம்பிக்கை இல்லை. திடீர்னு செங்கோட்டைங்கிற கேரக்டர் உள்ளே போகுது. எதுக்கு செங்கோட்டையனை உள்ள கொண்டு வராரு யோசிப்போம். அப்போ நல்லா ஒன்று புரியும், எடப்பாடியை இப்போ வந்து டச் பண்ணாதே பிஜேபி, அவர் தான் எல்லாத்துக்கும் ஒத்துக்கிட்டார். அப்புறம் எதுக்கு செங்கோட்டையன் கேரக்டரை உள்ளே கொண்டு போகிறாங்க? இல்லைண்ணே, சீட்டை பார்கெயின் பண்ணுறதுக்கு செங்கோட்டையன் பேசிட்டு இருக்காருப்பா, பார்த்துக்க. ஏன்னா செங்கோட்டையன் எடப்பாடியும் பேச மாட்டாங்க, சண்டை, பார்த்துக்கோ. செங்கோட்டையன் இருக்காரு. அப்போ எடப்பாடி பழனிசாமி நாளைக்கு ஜெயிச்சா கூட, ஒருவேளை செங்கோட்டையன் ஜெயிச்சாருன்னு வச்சுக்கோங்க, செங்கோட்டையனே முதலமைச்சராக கூடாது பிஜேபி, செங்கோட்டையன் டீல் போட்டிருக்க மாட்டார். நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்குறேன், எனக்கு வாழ்நாள் எண்ணமே முதலமைச்சர் ஆகணும் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அமைதியாக இரு, எலெக்ஷன்லாம் முடியட்டும், நம்ம ஆட்சிக்கு வந்தால் நீ தான் சிஎம், அதிமுகவில் சிஎம் ஆக்கின மாதிரி இருக்கும், இப்போ சொன்னது கேட்குற ஒரு ஆள் வச்ச மாதிரி இருக்கும். எடப்பாடி தான் முரண்டு பிடிச்சி ஓவராக பண்ணுறாரு, அவர் கொஞ்சம் அடக்கி வைப்போம். ஒரு தூரம் முதலமைச்சர் ஆகிட்டாரு, கொஞ்சம் வளர்ந்துக்கிட்டே இருக்காரு, அவரை தட்டி வைப்போம். கொங்கு மண்டலத்தில் வேறு நம்ம கட்சி வளர்ந்துட்டு இருக்குது, அண்ணாமலை பெருசாக வளர்க்குறாரு, அந்த இடத்துல எடப்பாடி இருந்தால் சிக்கல், எடப்பாடி அடிப்போம். எடப்பாடி கொஞ்சம் ஸ்மார்ட்டானால் அவர் அடிப்போம். அப்போ இவ்வளவு நாள் இல்லாமல் செங்கோட்டை எங்கே போக வேண்டிய அவசியம் என்னங்க? அப்போ என்ன டீல் பேசாமையே இருப்பாங்க? அப்போ செங்கோட்டையன் அவர்கள், அதாவது என்னன்னா, ஒரு தடவை அமைச்சர் பதவி கிடைக்கலன்னு கூவத்தூரில் அழுதுகிட்டே போன செங்கோட்டையன் இன்னைக்கு வந்து கவனிக்கப்படுகிறார். ஏன்? பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கேட்டதுங்கிற இடத்துல இருக்காரு. பரமசிவன்னா யார் இன்னைக்கு உங்களுக்கு தெரியும், அமித்ஷா அவர்கிட்ட இருக்க, அவரை போய் பார்க்குறாரு அப்படின்னா எப்படி அப்பாயின்மெண்ட் கொடுத்தாரு அவரு? நிர்மலா சீதாராமன் எதுக்கு போனார்? எடப்பாடிக்கே தெரியாது எப்படி எதுக்கு போனாருன்னு. எடப்பாடி கேட்குறாரு, ஆமாம் எனக்கு தெரியாதுன்ட்டார்.
இதுதான் கட்சி. அதிமுகங்கிற கட்சியோட நிலைமையை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு காலத்தில் நம்மளே அதிமுக போல்ந்து சொன்னோம், இன்றைக்கி அதிமுக அவ்வளவு மோசமான நிலைமையில் இருக்கிறது. அதனால் அதிமுக அப்படிங்கிற கட்சியை பிஜேபி விழுங்கி விட்டது, இனிமேல் தப்பிக்கவே முடியாது. செங்கோட்டையனை வைத்து மிகப்பெரிய ஸ்கெட்சை வந்து அமித்ஷா போடுறார். அதாவது ஒரே நேரத்தில் எடப்பாடியை கூப்பிட்டு கூட்டணின்னு பேச்சுவார்த்தை நடத்தி அவர் போனதுக்கப்புறம் உடனே ட்வீட்டு போடுறது கூட்டணி ஆச்சுன்னு. இன்னொரு பக்கம் எடப்பாடியை பயமுறுத்து, அவர் தான் ஒழுங்காக பண்ணிட்டார், அவரை இன்னும் த்ரெட்டனிங்லேயே வைக்கணுங்கிறதுனால செங்கோட்டையனை கூப்பிடுறது. சீட்டு மட்டும் கொடுக்கல, செங்கோட்டையனை வச்சு கட்சியை உடச்சி விட்டுருவேன், இல்லைன்னா அடுத்து முதலமைச்சரே நீ இருக்க முடியாது. அதனால் மிரட்டலின் மறு உருவமாக அமித்ஷா இருக்கிறார். ஏற்கனவே அவர் அமித்ஷா ஏற்கனவே தமிழிசையெல்லாம் கை இப்படி காட்டி மிரட்டினவர் தானே. அதனால் அண்ணாமலை அப்படின்னு பேர் சொன்னாலே இன்றைக்கி வந்து அமித்ஷா கோவப்படுறாருன்னு இன்றைக்கி அதிமுக ஜெயிச்சது உண்மையிலே அமித்ஷா தான். அண்ணாமலை ரொம்ப ரசித்து பார்ப்பார், சூப்பர் சூப்பர், நம்ம நினச்சோம் பண்ணிட்டோம், இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேறு சொல்லிவிடுவார். அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலை இந்த ஒரு சந்திப்பு மிக மிக பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. செங்கோட்டையனை வச்சு ஒரு மெகா ஆட்டத்துக்கு அமித்ஷா தயாராகிவிட்டார். நம்ம நினைக்கிற மாதிரி, நம்ம நினைக்கிறது என்னென்னா கண்டிப்பாக வந்து எடப்பாடி இப்போ அப்புறப்படுத்த மாட்டாங்கன்னு உறுதியாக நம்புறோம். அவர்கிட்ட சீட்டை பார்கெயின் பண்ணணும், அது வேற ஒரு ஐடியாவில் தான் செங்கோட்டையன் வச்சுக்கிறார். இப்போதைக்கு எடப்பாடி டிஸ்டர்ப் பண்ண மாட்டார். ஆனால் வருங்காலத்தில் எடப்பாடி ஜெயித்தாலும் முதலமைச்சர் ஆக முடியுமானா அது சந்தேகம். ஏன்னா செங்கோட்டையன் போகிறதுனால வேற ஒரு ரூட் எடுத்தாலும் எடுப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இது எடப்பாடிக்கும் தெரியும். இதனால என்னென்னா எடப்பாடியோட தலைமையை இப்பவே பலவீனப்படுத்துறார் அமித்ஷா. அப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய மற்றவங்கெல்லாம் காலங்காலமாக எடப்பாடி முதலமைச்சர் ஆவாருங்கிறனால தான் அவர் சொல்ல கேட்குறாங்க. செங்கோட்டையனுடைய கரம் வலுப்பெறுது அப்படின்னு தெரிஞ்சவொடனே இவங்க அந்த பக்கம் திரும்புவாங்க. ஏன்னா எடப்பாடியே அமித்ஷாட்ட போய் கை கட்டி நிற்கும் போது இவங்கெல்லாம் யார் என்னன்னு நினைப்பாங்க. இவங்கெல்லாம் ஒரு அதாவது சின்னம்மா இல்லை எங்கள் அம்மா அப்படின்னு சொன்னவர் யார்? நம்ம இவர் பேர் என்ன, CV Shanmugam. இன்னைக்கு என்ன நிலைமையில் இருக்காரு? அதாவது சசிகலா அவர்களை இவங்க தான் பொதுச் செயலராக்குனாங்க. அதுக்கப்புறம் சசிகலா யாருன்னே தெரியாது நாங்கள் இவ்வளோ பேரும். அதனால் இவங்களை பற்றி அரசியல்வாதிகள் பச்சோந்திக்கிறவங்களை பற்றி நம்ம பேசுறதுக்கு வழியில் இவர்கள் வந்து பதவி எங்கே இருக்குதோ அங்கே போவாங்க. அதனால் நீங்கள் அதிமுக அப்படிங்கிற கட்சி கரைந்து கொண்டிருக்கிறது அப்படின்னா அது சத்தியம். இது எங்கே போய் முடிய போது, இது வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய நாட்டில் தமிழ்நாட்டுக்கு நல்லதல்ல. இப்படியே போனால் டிவிகே டிஎம்கே போட்டி அப்படிங்கிறத மறுக்கவே முடியாத உண்மை. உண்மையில் அதை வரணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அதிமுக எப்படி ஆகும்போது டிவிகே வரட்டும், டிவிகே டிஎம்கே வரட்டும், பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க அண்ட் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.